Hi hello friends, welcome to Thendral vlogs. இன்றைக்கி ஒரு மினி vlog பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க நைட் டின்னருக்கு. ஸோ அதுக்கு என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இட்லிங்க, இட்லி அண்டு உருளைக்கிழங்கு குருமா, தேங்காய் சட்னி, பூரி, சன்னா மசாலா, வெண்பொங்கல் எல்லாம் ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பாயசத்துக்கு ரெடி பண்ணிடலான்ட்டு பாசிப்பருப்பு வேக போட்டாச்சு. இது சுண்டல் வெந்துட்டு வெல்லத்தை கரைச்சி ஊற்றிடலான்ட்டு வெல்லத்தை தண்ணியில் கரைச்சிட்ருக்கிறேன். வெள்ளை தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சிங்க. இதை வடிகட்டிடலாம், அது தூசி இருக்கும்ல. ஸோ வடிகட்டி அந்த பாசிப்பருப்போடு ஆட் பண்ணியாச்சு. குக்கரில் போடாதீங்க, ரொம்ப நான் கசகசன்னு ஆயிரும். அதனால் நான் பாத்திரத்துலேயே வச்சுக்கிறது பாசிப்பருப்பு பாயசத்துக்கு. இந்த வெல்லத்தை வடித்து விட்டுடலாம். அந்த உருளைக்கிழங்கு குருமா பார்த்தீங்கன்னா அந்த சைடு உருளைக்கிழங்கு வேக போட்டு ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். அந்த பாயசத்துக்கு தேங்காய் ரெண்டு பச்சரிசி அரைச்சிட்டு அதோட பால் எடுத்து பாயசத்துக்கு ஆட் பண்ணியாச்சு. பாயசத்துக்கு முந்திரி திராட்சை தாளிச்சு கொட்டிடலாம். அவ்வளோதான், ஒரு கொதி கொதிச்சா பாயசம் ரெடியாயிருங்க. இந்த ஸ்டைலில் வச்சு பாருங்கள், பாயசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இட்லிக்கு உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆகிட்டு இருக்கு. பட்டாணி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துச்சு. இது வெண்பொங்கலுங்க. வெண்பொங்கலுக்கு பச்சரிசியும் பருப்பு ஒரு போட்டிருக்கேன். குருமா பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். இந்த ஸ்டைல் குருமா இட்லி தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு நாள் லாங் வீடியோ போடுறாங்க. அண்ட் இது சன்னா மசாலாவுக்கு வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், தக்காளி அரைச்சி வச்சாச்சு. பொங்கலுக்கு அடுப்பில் வச்சாச்சுங்க. பொங்கல் விசில் வந்துடுச்சு, தாளிச்சு போட்டுக்கலாம். நெய்யில் சீரகம், இஞ்சி, கருவேப்பிலை, முந்திரி, மிளகு எல்லாம் தாளிச்சு போட்டுட்டு கிளறி இறக்கி கிளறி ஹாட் பாக்ஸில் வச்சாச்சு. பொங்கல் ரெடி. அந்த சட்னி வந்துங்க வரமிளகாய் போட்டு தேங்காய் சட்னி வச்சுருந்தோம்.
இது பார்த்திங்கன்னா சன்னா மசாலா ரெடி ஆகிட்டு இருக்கு. இதோட ஃபுல் வீடியோ நாளைக்கு நம்ம சேனலில் வரும், கண்டிப்பாக போய் பாருங்கள். பூரிக்கு சன்னா மசாலாக்கும் செம காம்பினேஷனாக இருக்கும். இது ஃபைனலாக கஸ்தூரி மேத்தி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, அது மாதிரிடலாம். இட்லி, பூரி, உருளைக்கிழங்கு சாம்பார், சட்னி, ஸ்வீட்டு, பூரிக்கு சன்னா மசாலா, அந்த பாசிப்பருப்பு பாயசம். அவ்வளோதான். கெஸ்ட் சூப்பராக வந்து டின்னர் ரெடி பண்ணி கவனிச்சாச்சு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.